கரும்புலியை காணவில்லை. காணவில்லை இல்லை, தூத்துக்குடி வெள்ளத்தில் மாட்டிக்கிடுச்சு. அப்பப்போ சிறுமுலையில் என்னடா கரும்புலியை பற்றி நான் ஞாபகம் வரும். இப்போ நேரத்துல இருந்து அது ரொம்ப ஃபீலாக இருக்குது. சர்வீஸுடைய மேனேஜர் வந்து அவருமே வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அது நினச்சி பார்த்தாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணே. அப்படிலாம் சொல்லும் போதே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கு. உடஞ்சி இந்த தண்ணிலாம் இங்கே இருக்கு இல்லையா, இந்த தண்ணி வந்து இப்படி உள்ளே ஏறி நம்ம வண்டியில் இன்ஜின் ஏரியாவில் ஹார்ட்டில் துணியை மூடி போட்டு வச்சிருக்குது. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. Thoothukudi மழை வெள்ளத்தினால பயங்கர பாதிப்பு. இவ்வளோ பாதிப்புலையும் நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக இணைஞ்சு நிறைய பண்ணிட்டோம். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன். ஊரெல்லாம் பாதிப்பு, ஆனால் காயல் பாதிக்கப்படாமல் மக்களுக்கு எனக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. யார் சொன்னாங்க எனக்கு பாதிப்பு இல்லைன்னு? எனக்கு நேற்று தான் கிளிக் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே ஞாபகம் வந்துச்சு, அதை ரொம்ப பெருசாக நினச்சிக்கல. நேற்று தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படின்னாச்சுன்னா, நம்மளுடைய கரும்புலி யாராவது கண்டியலா? ஏ இத்தனை வீடியோ, ஒரு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ போட்டிருப்பேனே. கரும்புலி நம்ம போர்ட்டிகோவில் நின்னது நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? நம்ம புரவி நிற்கிது, அதுக்கப்புறம் சாண்டாஃபி நிற்கிது, அவ்வளோதான். கென்னியோட சைக்கிள் நிற்கிது. என்னோட கரும்புலி பார்த்தீங்களா? நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? அங்கே யாராவது ஒருத்தராவது கமெண்ட்ல இல்லை கரும்புலி எங்கடே உன் க இது பார்க்க முடியல அப்படின்னுட்டு. மனவேதனை, கரும்புலியை காணவில்லை. காணவில்லை இல்லை, தூத்துக்குடி வெள்ளத்தில் மாட்டிக்கிடுச்சு. ஆமாம், நம்ம வந்து கடைசியாக ஒரு வாட்டி ச சர்வீஸுக்கு கொண்டு விட்டுருந்தோம். போயிட்டு பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் இன்னும் ரெண்டு வேலையை பார்க்க சொல்லியிருந்தேன். வண்டிக்கு வந்து இன்ஜினில், அதாவது தம்மு இல்லை, கொஞ்சம் நூற்றி இருபதுக்கு மேலே வண்டி இழுத்தா ரொம்ப ப கஷ்டப்படுது, ரொம்ப இது பண்ணுது. அப்புறம் மைலேஜ் ரொம்ப குறைஞ்சிட்டு இருபத்தஞ்சி இருபத்தி மூணு அப்படி இந்த மாதிரி வந்தோடனே கொஞ்சம் செக் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அவங்க எதுவுமே நம்மகிட்ட இன்டிமேஷன் பண்ணலை. படத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் ஹெட்டில் வந்து உங்கள் ஹெட்டை அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டலானே, நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க, பண்ணால் சரியாயிரும்னாங்க. சரி சரின்னு சொல்லிட்டேன். நாளைக்கு எடுத்துக்கலாம் நம்ம மாதிரி சொன்னாங்க. ரைட் ஓகேன்னு. அப்புறம் கச்சா அன்றைக்கி ஷட் டவுன் போல் இருக்குது, கரண்ட்டு வரல, லேத்தில் கொடுத்துருக்குறாங்க, லேத்துக்காரங்களும் தரல. நான் அன்றைக்கி வந்து ரைடு போகணும், அருண் என்னும் நான் கூட வந்து ரைடு போகணுங்கிறக்காக தான் வண்டி அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் அண்ணே முடியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நான் இன்னும் ஃப்ரெண்டுக்கிட்ட யார்ட்டையாவது வண்டி வாங்கிட்டு போய்ட்றேன்னு நான் ரைடுக்கு போயிட்டேன். அதாவது திங்கக்கிழமை டெலிவரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். ரைடு முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டு திங்கக்கிழமை போகலான்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வானம் இடிந்து தூத்துக்குடி மேலே விழுந்துருச்சு. கம்ப்ளீட்டாக மழை வெள்ளம். அந்த வெள்ளத்தில் வந்து மூணு நாலு நாளாக நமக்கு வந்து எந்த நெட்வொர்க்குமே இல்லை, யாருக்குமே கால் பண்ண முடியாது, நம்மளுமே கால் வெளியே போகல. அதனால ஒன்றுமே யார்ட்டுமே எதுவுமே கேட்க முடியல. அப்பப்போ சிறுமுலையில் என்னடா கரும்புலியை பற்றி நான் ஞாபகம் வரும். அதுவும் நம்ம புரவி வந்து எங்கேயாவது மக்கர் பண்ணிச்சுன்னு வைங்களேன், ஸ்டார்ட் ஆகாது. மழை சரியான மழையில் ஸ்டார்ட் ஆகாது. அந்த நேரத்தில் ஞாபகம் வரும், சே கரும்புலி இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் ஆகி போயிடுமே அப்படின்னு ஒரு சில நேரம் ஞாபகம் வந்துச்சு. மற்றபடி எந்த ஞாபகமுமே வரல. நான் என்னோட நிவாரண பணியில் நிறைய ஈடுபட்டுட்டேன். இப்போ நேற்றுலேருந்து அது ரொம்ப ஃபீலாக இருக்குது, என்னடா வண்டி என்னடா எப்படின்னுட்டு. ஷோரூமை வந்து இன்னும் திறக்கல. நாங்கள் கால் பண்ணேன் ஷோரூம் ஷோரூம் திறந்துட்டாங்க, சர்வீஸ் திறக்கலை அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. வண்டி உங்கள் வண்டி கொஞ்சம் பரவாயில்லனே அப்படின்னாங்க. என்ன நடந்துச்சு அந்த அதில் வந்து வெள்ளம் வந்துச்சா தண்ணி வந்துச்சா போச்சான்னு கூட எங்களுக்கு தெரியாதுன்னு, யாரும் போகலை. அதாவது அவர் ஷோரூமுடைய சர்வீஸுடைய மேனேஜர் வந்து அவருமே வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு வெள்ளத்தில் தான் இருக்கிறேன், நான் ஒரு ஒரு வாரமாக எனக்கு தண்ணி வெளியே வர முடியல அப்படின்னாரு. அப்போ நம்ம அவருடைய சேஃபை தான் பார்க்கணும். அது குழந்தை வேற இருக்குது. நம்ம நம்ம வண்டினா கூட நாளைக்கு இன்சூரன்ஸ் எதனா கூட கிளைம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம கரும்புலி எவ்வளவோ சாதனைகள் பண்ணுறதுக்கும் நம்மளை எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கரும்புலி நம்மக்கிட்ட இல்லை. அது இன்ஜினெல்லாம் கழட்டி போட்டிருந்தாங்கன்னா தண்ணி ஒரு வேளை நிறையா போயிருந்துச்சுன்னா சொல்ல, அது நினச்சி பார்த்தாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணே. அப்படிலாம் சொல்லும்போதே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை அதில் நிறைய பாதிப்பாக இருந்துச்சுன்னா நம்ம மனசே விட்டு போயிடும். அவன் டிடிஎஃப் சொல்கிற மாதிரி மனசே விட்டுடுச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் உண்மையிலே மைண்ட் பக்கம் ஆகும். யோசிக்க முடியல. பைக்கு பைக்கோடைய லவ்வர்ஸுக்கு தான் அதுக்கு தெரியும் அதோட ஃபீலிங்லாம். கரும்புலி பயங்கர ஸ்ட்ராங்கான மேன். அது வந்து மூணு நாளில் எப்படியெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு என்னை டெல்லி கூட்டு போச்சு, அதெல்லாம் நான் சத்தியமாக மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு போராளி. ஆமாம், யக்கூசான்னு சொல்லி காயல்பட்டினம் கேங்ஸ்டர்ஸை பற்றி சொல்லுவார்ல, காயல்பட்டினம் கேங்ஸ்டரில் ஒரு கேங்ஸ்டர்ஸை பற்றி சொல்லுவாங்க, ஜப்பான் கேங்ஸ்டர்ஸை பற்றி அவர் கமலஹாசன் சொல்லியிருப்பார். யக்கூசான்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக இருந்த ஒரு கரும்புலி. சரி போய் பார்ப்போம். எனக்கும் ரொம்ப அப்செட்டாக தான் இருக்குது. நான் மோட்டோ விலைக்கெல்லாம் எதுவும் பண்ணலை. அப்படியே நான் ஒரு மாதிரி போகிறேன். போயிட்டு நான் வந்து ஷோரூமில் போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அது எப்படி இருக்குது வண்டி, என்னங்கிற க கண்டிஷனில் இருக்குங்கிறத நானுமே பார்க்கணும். எனக்கு பார்க்காமலாம் இருக்க முடியல. கரும்புலியை எப்படியாவது பார்க்கணும். அது சேஃபாக இருந்துச்சுன்னா சந்தோஷம். இன்னும் பத்து நாள் கழித்து கூட வீட்டுக்கு வரட்டும். ஆனால் சேஃபாக இருந்துச்சுனாலே ரொம்ப சந்தோஷம். இவங்களும் போய் நமக்கு அப்டேட் பண்ணல இல்லையா, நம்ம வந்து அது நேரடியாக ஷோரூமில் போயிட்டு பார்த்தோன்னு வைங்களேன், நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சரி அப்படியே வாங்க, நம்ம நேராக வந்து தூத்துக்குடி ஷோரூமில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஓகே கைஸ், கேட்டுட்டேன், பார்த்தும் செஞ்சுட்டேன். உள்ளே திறந்து காட்டினாங்க. இது வந்து என்னென்னா, இந்த சவுறு வந்து இடிஞ்சு அங்கே விழுந்து அங்கேருந்து தண்ணி வந்துருச்சான். இங்கேருந்து தண்ணி வெளியே போகிற அந்த கான்செப்ட்லாம் இல்லை, அங்கேருந்து தண்ணி வந்துருச்சான். இல்லை அப்படின்னா ஷோரூம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றாங்க, அதாவது சர்வீஸ் ஸ்டேஷன் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. இடிஞ்சு உள்ளே வந்ததுனால தண்ணி உள்ளே வந்துருச்சு. ஆனால் நமக்கு வந்து அதை உள்ளே பார்த்தேன், அது வரி தெரியும் இல்லையா நமக்கு, அந்த எவ்வளோ தூரம் தண்ணி இருந்துச்சு. சும்மா மிஞ்சி போனால் ஒரு முக்கால் அடி அவ்வளோதான், டயர் நனைகிற அளவுக்கு தான் தண்ணி. அதுவும் அடுத்த நாள் ஓடிடுச்சு அப்படின்ட்டாங்க. நம்ம வண்டிக்குள்ளே இன்ஜின் மேலே வர்ற அளவுக்குலாம் தண்ணி கிடையாது. இது வந்து இங்கே ட்ராவல் ஆயிருக்கு. இந்த இப்போ இந்த இந்த இது உடஞ்சி இந்த தண்ணிலாம் இங்கே இருக்கு இல்லையா, இந்த தண்ணி வந்து இப்படி உள்ளே ஏறி ஓடி அந்த பக்கம் பின்னாடி போயிடுச்சு. இது போக போக பின்னாடி போக போக இறக்கம் தான். ஸோ இங்கே இடத்துல நின்று ஸ்டாப் ஆகாமல் அப்படியே ஒரு ட்ராவல் ஆயிடுச்சு. அந்த ஷட்டருக்குள்ளே போனது கூட அந்த பக்கம் வெளியில் அவங்களுக்கு வந்து நல்ல சர்வீஸ் கழுவுற வண்டி கழுவுற இடம் அந்த பின்னாடி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் போயிடுச்சு, பிரச்சனை கிடையாது. உங்கள் வண்டியை பார்த்தேன், கரும்புலியோட ஃபோட்டோ சைடில் போட்டு விட்றேன். கரும்புலி இப்படி தான் நிற்கிறாப்புல, சேஃபாக தான் இருக்கார். பார்த்தேன், கொஞ்சம் அப்படியே வேதனையாக தான் இருந்துச்சு. அது பாருங்களேன், அந்த வண்டியில் இன்ஜின் மேலே மூடி போட்டு, ஐயோ அது என்ன வேலை இருக்குது என்னங்கிறது எனக்கு இன்னும் சரியாக அவங்க டீட்டெயிலாக சொல்லலை. ஏன்னா லேத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எவ்வளோ வேலை வரும், என்னென்ன செலவு வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து இன்னொரு நாள் நம்ம வண்டி டெலிவரி எடுக்கும்போது என்ன வேலை பார்த்துருக்காங்க, அது வந்து எவ்வளோ செலவாச்சு, வண்டி நல்லா இருக்கா, இதுக்கப்புறம் பிக்கப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு சொல்லுவோம். இப்போதைக்கு அவ்வளோதான். நம்ம இங்கே வண்டி உள்ளே வந்து ஒரு பத்து இருபது வண்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னல அந்த இருபது வண்டியும் வெளியூரில் உள்ளவங்கெல்லாம் இங்கே வந்து சர்வீஸ், ஏன்னா இந்த சர்வீஸ் நல்லா பண்ணி தர்றாங்க தூத்துக்குடியில். அதனால் இங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அவங்களும் சேஃபாக இருக்கலாம். அவங்க இந்த வீடியோ சப்போஸ் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களும் சேஃபாக இருக்கலாம். எல்லா வண்டியுமே தண்ணி படலை, கொஞ்சோண்டு தான் பட்டிருக்கு, அதுவும் போயிடுச்சு வடிஞ்சு அடுத்த நாள். அதனால தூத்துக்குடியில் ஃப்ளட்டு, எங்கள் வண்டியெல்லாம் என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு, நான் நினச்ச மாதிரியே நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் வண்டியெல்லாம் சேஃபாக தான் இருக்குது. கரும்புலி, how are you Karumpuli? ஆ இங்கே பாருங்க, நம்ம வண்டியில் இன்ஜின் ஏரியாவில் ஹார்ட்டில் துணியை மூடி போட்டு வச்சுருக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்காதீங்க, எனக்கே தெரியாது சாமி என்ன ஆச்சு அப்படின்னுட்டு. ஷோரூமில் விட்டுருக்கேன், அவங்க பிக்கப் இல்லைன்ன உடனே கொஞ்சம் ஹெட்டு செக்கப் போட்டிருக்காங்க. மற்றபடி கரும்புலிக்கு ஒரு சில வேலைகள் சின்ன சின்ன அப்டேட் எல்லாமே பண்ணிவிட்டு லைட்டிங் எலக்ட்ரிக்கல் வேலை கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு, எலக்ட்ரிக்கல் பிரச்சனை கிடையாது, நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதனால் இன்ஜின் மட்டும் கொஞ்சம் பிக்கப் சரியில்லை, மைலேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டியூன் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதனால் கழட்டியிருக்காங்க. கலெக்டர் ஒரு நாள் தான் கரும்புலிக்கு ஆப்ரேஷன் ஒரு நாளில் முடிய வேண்டியது. ஃப்ளட்டு வந்து நம்ம வண்டியை ஏழு எட்டு நாள் அங்கே உட்கார வச்சிருச்சு. பரவாயில்ல, ஏகப்பட்ட வண்டி இருக்குது, எல்லாமே சேஃபாக தான் இருக்குங்க. இங்கே எந்த ஒரு தடமும் இல்லை. பற்றிலாம் தண்ணி இங்கே வந்து நின்னதுக்கு செவுரு ஓரத்துலலாம் ஒன்றுமே தடம் இல்லை. இப்போ நம்ம தெரியும், ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் தண்ணி நின்றுச்சுனாலே அடையாளம் போட்டுறோம், இவங்க திருப்பி ரீபெயிண்ட் தான் பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சேஃபாக தான் இருக்குது ஷோரூமும் ச சர்வீஸ் ஸ்டேஷனும். அதனால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, நீங்களே பார்த்துக்கலாம். ஏதாவது இந்த வண்டியை விட்டுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தண்ணி நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இவ்வளோ தான் தண்ணி வந்துச்சான், இவ்வளோ தான். அதுவும் அடுத்த நாள் வந்து தண்ணி வடிஞ்சிட்டு போல இருக்குது. நம்ம கரும்புலிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சேஃபாக தான் இருக்கா. அப்படி கரும்புலி நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது, இப்படியெல்லாம் ஓடின ஆள். ஒருவேளை நான் டெல்லிக்கு இந்த மூணு நாளில் திருகு திருகுன்னு திருகி ஓட்டினதுனால தலைவர் கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டாரோ இருக்கலாம். என்ன ஓட்டம் சாமி, கொஞ்சம் நஞ்ச ஓட்டமாக ஓடுனா.
கொஞ்சம் நஞ்சமாக ஓடுனா ஐயோ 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 திருகி திருகி திருகுன்னு திருகி மூணு நாளும் திருகல் தான். டெல்லி போகிற வரைக்கும் வண்டியை பற்றி ஒரு செகண்ட் சாரி செயினுக்கு ஸ்ப்ரே கூட அடிக்கலை பற்றில, செயினுக்கு ஸ்ப்ரே அடிக்கலை, அது என்ன காற்று எவ்வளோ குறைச்சிருக்கா கூடியிருக்கா ஒன்றும் பார்க்கல. திராட்டலை மட்டும் திருகிக்கினே இருந்தேன் மூவாயிரம் கிலோமீட்டரும். அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரத்தானே செய்யும். அவனும் மனுஷன் தானே, மனுஷன் இல்லைங்க, உயிர் இருக்கிற ஒரு பொருள் தானே. நம்ம அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். நம்ம டேங்க் இந்த கிடக்கு, இதுக்கும் ஒரு ஸ்டிக்கரிங் பண்ணணுங்க. ஒரு ஸ்டிக்கரிங் பண்ணி அதை கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். சரி பரவாயில்ல, வண்டி நல்லா இருக்குது, நம்ம சேஃபாக போய் சேருவோம். சரியா? இப்போ இவங்க வந்து இப்போதைக்கு இப்போ வரைக்கும் வந்து எந்த வண்டியும் சர்வீஸ் எடுக்கலை. அதாவது ஃப்ளட் அஃபெக்டட் ஆயிருப்பாங்க இல்லையா, தூத்துக்குடி ஊருக்குள்ளே, வெளியில் அவுட்டரில், ஸ்ரீவைகுண்டம் இந்த பக்கத்தில் உள்ள வண்டி எதுவுமே அவங்க வந்து எடுக்கலை. ஏன்னா ஷோரூமே த சர்வீஸ் ஸ்டேஷனே திறக்கலை. ஸோ ஷோரூம் மட்டும் தான் திறந்துருக்காங்க, சர்வீஸ் ஸ்டேஷன் இன்ன வரைக்கும் திறக்கலை. ஏன்னா மெக்கானிக் இல்லையா, அதனால் நாளைக்கு இருந்தால் திறப்பேன்றாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ள உள்ள வண்டிகள்லாம் சர்வீஸ் பண்ணி வெளியே அனுப்பிட்டு தான் அடுத்து அவங்க வண்டியை டேக் ஓவர் பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் ஓட்ட முடியாமல் இருக்கிற வண்டியெல்லாம் வண்டியில் கொண்டு போய் தான் எடுத்துகிட்டு வந்து அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் ஜாவா வண்டி இப்போ எஸ்டி வண்டி வச்சுருக்கவங்க யாராவது அவங்க வண்டி சர்வீஸ் விடணும் அப்படின்னா இப்போதைக்கு இவங்க வந்து ரீச் பண்ண முடியாது. நீங்கள் அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணிக்கிடுங்க, அவசரப்படாதீங்க தயவு செஞ்சு. அவங்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் தானே, அதையும் நம்ம தான் பார்க்கணும் தானே. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொஞ்சமாச்சும் இருந்துக்கிடுங்க. ஸோ நம்மளும் கிளம்புவோம். எப்போ நம்ம கையில் கரும்புலி வருவான்னு தெரியல, கூடிய சீக்கிரம் வரணும்னு நம்மளும் ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். ஒரு குரூப் ரைடு வேறு போட்டிருக்கேன் இல்லையா, அந்த குரூப் ரைடுக்கும் நம்ம கரும்புலி வேணும். இங்கேருந்து அது நல்லா ஹில் ஸ்டேஷன் போகிறதுக்கு கரும்புலி பட்டு பயங்கரமாக ரிட்டர்ன் வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. பிக்கப்பு அது எல்லாமே தாறுமாறாக இருக்க போகுது இனிமேல் வர்ற அடுத்த கரும்பு ப கரும்புலி இப்போ டூ பாயிண்ட் ஓ. ஆமாம், ப பழைய கரும்புலி கிடையாது, புது கரும்புலியாக மாற்ற போகிறோம். இன்னும் நிறைய வேலைகள் பார்க்கணும்னு ஆசை. நம்ம கரும்புலிக்கே பட்ஜெட் இல்லை, கொஞ்சம் பட்ஜெட் ரெடி பண்ணி கரும்புலியை வேறு லெவலில் க கொண்டு போவோம். சரியா? சரி, இந்த வீடியோ கரும்புலியை பற்றி என்ன அப்டேட் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தி, உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஷோரூம்குள்ளே சர்வீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது எஸ்டி ஜாவாவுடைய ரூல்ஸ் படி, அதனால் நம்ம எடுக்கலை. ஸோ வண்டியெல்லாம் ச நல்லா தான் இருக்குது. நம்ம இதோட அப்படியே கிளம்புவோம். சோறு சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சேஃபாக தான் வந்தேன், சேஃபாகவே போய்டுறேன். சரியா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.